வேதங்களின்படி கடவுள் இந்த 3 நேரங்களில் எல்லோருடைய வீட்டிற்கும் வருகை தருகிறார். அன்பான பார்வையாளர்களே, கடவுள் எங்கும் நிறைந்தவர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் ஒவ்வொரு துகளிலும் இருக்கிறார். இருப்பினும் வேதங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றன. கடவுள் எல்லா நேரங்களிலும் நம்முடன் இருந்தாலும் அவரே தனது பக்தர்களிடம் நெருங்கி வரும் 3 சிறப்பு நேரங்கள் உள்ளன. மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லாத தருணங்கள் இவை. பிரார்த்தனைகள் நேரடியாக கேட்கப்படும் போது, கண்ணீர் வார்த்தைகள் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் போது. ஆனால் முரண்பாடு என்னவென்றால், இந்த புனிதமான தருணங்களை நாம் அடையாளம் காணத் தவறிவிடுகிறோம். நாம் தூக்கத்தில் மூழ்கியிருக்கிறோம் அல்லது உலக விவகாரங்களில் மூழ்கியிருப்பதால் கடவுள் நம் வாழ்வில் நுழைவதைக் கூட நாம் கவனிக்கத் தவறிவிடுகிறோம். இந்த 3 காலங்களிலும் கடவுளை நினைவுகூரும் ஒருவரின் பாவங்கள் பிரகாசமான சூரியனின் முதல் கதிர்களால் பனித்துளிகள் வறண்டு போவது போல அவர்களின் வாழ்க்கையிலிருந்து அழிக்கப்படுகின்றன என்று வேதங்கள் கூறுகின்றன. மகரிஷி வேதவியாசர் ஒருமுறை கடவுளை அடைய யாத்திரைகள் தேவையில்லை என்று கூறினார். சரியான நேரத்தில் சரியான உணர்வுடன் அவரை நினைவு கூற வேண்டும். இப்போது நம் மனதில் ஆர்வம் நிச்சயமாக எழுகிறது. அந்த 3 காலங்கள் என்ன? கடவுள்கள் அனைவரும் பூமியில் உலவும் காலையில் பிரம்ம முகூர்த்தமா, அல்லது சூரியன் மறையும் மற்றும் தெய்வீக ஒளிவானத்தில் பரவும் மாலை நேரமா, அல்லது உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கடவுள்தானே வந்து தனது உணர்வுள்ள பக்தர்களின் அறைகளில் நிற்கும் ஆழ்ந்த இரவா? இன்று இந்த தெய்வீக மர்மத்தை ஒரு கதை மூலம் புரிந்து கொள்வோம். மேலும் இந்த இதயபூர்வமான வார்த்தைகளை நாங்கள் வழங்குகிறோம். இந்த கதையை நீங்கள் இறுதி வரை கேட்டால் நீங்கள் இனி கோயில்களில் கடவுளை தேட வேண்டியதில்லை. கடவுள் உங்கள் முன் நிற்கிறார் என்பதை நீங்களே அனுபவிப்பீர்கள். ஒரு கல் சிலையில் அல்ல, ஆனால் உங்கள் வீட்டில், உங்கள் இதயத்தில். எனவே இப்போது இந்த தெய்வீக உண்மையை வெளிப்படுத்தும் கதைக்குச் செல்வோம். ஆனால் நான் மேலும் தொடர்வதற்கு முன், அன்பான பார்வையாளர்களே, நமது பண்டைய மத நூலான கருட புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ள ஒரு மிக முக்கியமான விஷயத்தைச் சொல்கிறேன். எந்த ஒரு கதையும் அல்லது எந்த ஒரு பாடமும் முழுமையடையாமல் விடப்பட்டால் அது அறிவை இழப்பது மட்டுமல்ல, ஒரு பாவமும் கூட. ஒரு முழுமையற்ற கதை மனதில் சந்தேகம், குழப்பம் மற்றும் முழுமையற்ற உண்மை ஆகியவற்றை விட்டுச் செல்கிறது. இந்த முழுமையற்ற உண்மை பெரும்பாலும் ஒரு நபரை தவறான திசையில் இட்டுச் செல்கிறது. எனவே இன்றைய கதையை இறுதி வரை கேட்குமாறு நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது வெறும் கதை அல்ல, ஆனால் உங்கள் செயல்களின் பிரதிபலிப்பை காணக்கூடிய வாழ்க்கையின் கண்ணாடி.
ஒருவேளை இந்த கதையிலிருந்து வரும் ஒரு வார்த்தை அல்லது ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடும், உங்களை பாவத்திலிருந்து காப்பாற்றி நீங்கள் அறியாமலேயே சிக்கிக் கொள்ளக்கூடிய இருளிலிருந்து உங்களை வெளியேற்றும். மேலும் நீங்கள் ஒரு உண்மையான சனாதனியானால் இது போன்ற செய்திகளை உங்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தாமல் முடிந்தவரை பலருக்கு அவற்றை பரப்புவது உங்கள் கடமை. எனவே இந்த வீடியோவை லைக் செய்யவும், இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நீதி, உண்மை மற்றும் வாழ்க்கை பற்றிய ஆழமான போதனைகளை தொடர்ந்து பெற எங்கள் சேனலான பைரம் டாக்ஸுக்கு குழு சேர மறக்காதீர்கள். எனவே இந்த கதையை நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையுடன் தொடங்குவோம். பார்வதி மிகவும் ஏழ்மையான குடும்பத்தின் மகள். அவளுடைய பெற்றோர் ஏழைகளாக இருந்தாலும் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். பார்வதி அவர்களின் ஒரே குழந்தை என்பதால் அவர்கள் அவளை மிகுந்த அன்புடனும் மதிப்புகளுடனும் வளர்த்தார்கள். பார்வதி தோற்றத்தில் அழகாக மட்டுமல்ல, இயல்பிலேயே மிகவும் பணிவாகவும் நல்லொழுக்கத்துடனும் இருந்தார். அவள் எப்போதும் தன் பெற்றோருக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்புடன் இருந்தாள். ஹுக்கும் சிங் அவள் வாழ்ந்த கிராமத்தின் ராஜா. ஒரு நாள் பார்வதி ஆற்றங்கரையில் துணி துவைத்துக் கொண்டிருந்தார். தற்செயலாக ராஜா ஹுக்கும் சிங் அந்த வழியாகச் சென்றார். அவர் திருமணமாகாதவர், இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. பார்வதியின் மீது அவரது கண்கள் விழுந்தபோது அவரது எளிமை மற்றும் மென்மையால் அவர் மயங்கிப் போனார். ராஜா அமைதியாக அவளை அணுகி ஏதோ சொல்லவிருந்தபோது பார்வதி வெட்கப்பட்டு அவள் வீட்டிற்கு திரும்பி ஓடினார். ராஜா அவளை அழைத்தார். ஆனால் அவள் உள்ளே சென்றாள். ராஜாவின் குரலைக் கேட்டு பார்வதியின் தந்தை வெளியே வந்தார். ராஜா தன் முன் நிற்பதை பார்த்து அவர் திடுக்கிட்டு கைகளை கூப்பி, அரசே, இன்று நீங்கள் எங்கள் எளிமையான முற்றத்திற்கு வந்ததற்கான காரணம் என்ன? நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் தயவு செய்து என்னை மன்னியுங்கள். ராஜா சிரித்துக்கொண்டே, இல்லை, அப்படி எதுவும் இல்லை என்று பதிலளித்தார். பின்னர் பார்வதியின் தந்தை பணிவுடன், அரசே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ராஜா அமைதியாக, உங்கள் மகளை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் அவளை மணக்க விரும்புகிறேன் என்றார். ஏழை தந்தையின் இதயம் உணர்ச்சியால் நிறைந்தது. அவரால் ராஜாவின் வார்த்தைகளை மறுக்க முடியவில்லை. மேலும் தனது மகள் அரண்மனையின் ராணியாகி விடுவாள் என்பதில் அவர் ரகசியமாக மகிழ்ச்சியடைந்தார். ஒவ்வொரு தந்தையும் தனது மகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும் ஒரு நல்ல வீட்டிற்குச் செல்ல வேண்டும் என்றும் விரும்புகிறார். பார்வதியின் தந்தையும் அதற்கு ஒப்புக்கொண்டார். ராஜா திருமணத்தை மிகுந்த ஆடம்பரமாகவும் ஆடம்பரமாகவும் ஏற்பாடு செய்தார். பார்வதியின் திருமணம் அரச மகிமையுடன் சிறப்பாக நடைபெற்றது. அவள் புறப்பட்டு அரண்மனைக்கு திரும்பினாள். காலம் மெதுவாகக் கடந்தது. ஒரு வருடம் கழித்து அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். இன்னும் 5 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்போது அவரது மகனுக்கு 5 வயது. அவர்களின் திருமணத்திலிருந்து 6 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் உலகத்தின் வழக்கம் போல மனித மனங்கள் ஒருபோதும் நிலையானவை அல்ல. படிப்படியாக ராஜா பார்வதியைப் பற்றி அலட்சியமாகிவிட்டார். ஒரு நாள் அவர் பார்வதியை விட அழகான மற்றொரு பெண்ணைச் சந்தித்தார். அவளுடைய அழகு அவரை கவர்ந்தது. மேலும் எந்த சந்தேகமும் இல்லாமல் ராஜா அவளையும் மணந்தார். அவர் அதைச் செய்து அவளை மீண்டும் அரண்மனைக்கு அழைத்து வந்தார். இப்போது அரண்மனையில் இரண்டு ராணிகள் இருந்தனர். எளிமையான, பொறுமையான, அன்பான பார்வதி மற்றும் திமிர் பிடித்த மற்றும் பொறாமை கொண்ட புதிய ராணி. சில நாட்களுக்குள் புதிய ராணி பார்வதியின் எளிமையான நடத்தையை வெறுக்கத் தொடங்கினார். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு நாளுக்கு நாள் அதிகரித்தது. அரண்மனையில் சூழல் அமைதியற்றதாக மாறியது. புதிய ராணி பார்வதியை அவமானப்படுத்த தொடர்ந்து சதி செய்து கொண்டிருந்தார். ஏனென்றால் ராஜாவின் இதயம் கூட பார்வதியிடமிருந்து விலகிச் சென்றது. அவர் அவளுடைய வார்த்தைகளை புறக்கணித்து அவளை ஆதரிக்கவில்லை. ஏழை பார்வதி மிகவும் உதவியற்றவளாக இருந்தாள். அவளுக்கு சரியானதைச் சொல்லக்கூட தைரியமில்லை. என்ன சொல்வது, எப்படிச் சொல்வது, யார் அவள் சொல்வதை கேட்பார்கள் என்று கூட அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் புதிய ராணி புத்திசாலித்தனமாக பார்வதியை அரண்மனையிலிருந்து வெளியேற்றினாள். ராஜா தனது மகனை தன்னுடன் வைத்திருந்தார். ஆனால் பார்வதி தனியாக அனுப்பப்பட்டார். ஏழை பெண் வேறு என்ன செய்ய முடியும்? அவள் கண்ணீருடன் தன் பெற்றோரின் வீட்டிற்குத் திரும்பினாள். வீடு திரும்பியதும் அவள் பெற்றோரிடம் தனது துக்கத்தை பகிர்ந்து கொண்டாள். பார்வதியின் நிலைமை அவர்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தியது. அவர்கள் ஏற்கனவே ஏழைகளாக இருந்தனர். மேலும் தங்கள் மகளின் துயரத்தை பார்த்து அவர்கள் மேலும் துயரமடைந்தனர். தங்கள் மருமகன் ஒரு சாதாரண மனிதராக இருந்திருந்தால் அவர்கள் சென்று அவருக்கு விஷயங்களை விளக்கியிருப்பார்கள் என்று அவர்கள் நம்பினர். ஆனால் அவர் ஒரு ராஜா. அவர்களுடன் பேசக்கூட அவர்களால் முடியவில்லை. பார்வதியின் எதிர்காலம் குறித்து அவர்கள் தொடர்ந்து கவலைப்பட்டனர். கவலையும் துக்கமும் படிப்படியாக அவர்களின் பெற்றோரை உடல் நலக்குறைவுக்கு இட்டுச் சென்றது. பார்வதியின் தாய் சுவாச நோயால் பாதிக்கப்பட்டார். மகளின் துயரத்தை தாங்க முடியாமல் சில நாட்களுக்குள் அவர் காலமானார். இப்போது தந்தை இரட்டை சோகத்தால் பாதிக்கப்பட்டார். மனைவியின் இழப்பும் மகளின் துயரமும் அவரை துன்புறுத்தத் தொடங்கின. சிறிது நேரத்திலேயே அவரும் கவலையால் பலவீனமடைந்து கடவுளின் பெயரைச் சொல்லிக் கொண்டு காலமானார். பார்வதி முற்றிலும் தனிமையில் விடப்பட்டார். பல மாதங்களாக அந்த வீட்டில் தனியாக வாழ அவள் போராடினாள். அவளை ஆதரிக்க யாரும் இல்லை. அவள் இதயம் அழுதது. ஆனால் அவளால் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. அதே ஊரில் ஒரு ஒட்டக வியாபாரி வசித்து வந்தார். அவர் முன்பு எப்போதாவது பார்வதியின் வீட்டிற்குச் சென்றிருப்பார். ஆனால் இப்போது பார்வதி தனியாக இருப்பதைக் கண்டதும் அவர் அடிக்கடி வரத் தொடங்கினார்.
அவர் அவள் மீது அனுதாபம் கொண்டார், அவளை பராமரித்தார், இனிமையாகப் பேசினார். ஒருவேளை இந்த மனிதன் ஒரு உண்மையான ஆதரவாக இருக்கலாம் என்று பார்வதி நினைத்தார். நிறைய நேரம் கடந்துவிட்டது. பார்வதி தன்னை நம்பத் தொடங்கியிருப்பதாக வணிகர் உணர்ந்தார். ஒரு நாள் அவர் பார்வதியிடம், நீ விரும்பினால் உன்னை என் வாழ்க்கைத் துணையாக மாற்ற முடியும் என்றார். சோர்வடைந்த பார்வதி ஒருவேளை அவளுடைய வாழ்க்கை இறுதியாக நிலை பெறும் என்று நம்பி ஒப்புக்கொண்டார். அவர்கள் கணவன் மனைவி போல வாழத் தொடங்கினர். வணிகர் ஒட்டகங்களை வியாபாரம் செய்தார். நகரத்தில் ஒரு பெரிய ஒட்டகக் கண்காட்சி நடைபெறும் போதெல்லாம் அவர் தனது ஒட்டகங்களை அங்கு விற்பார். காலம் மெதுவாகக் கடந்தது. ஆனால் இதுதான் உலகத்தின் வழக்கம். கடவுள் மீது அன்பு இல்லாத இடத்தில் இதயங்கள் விரைவாக மாறுகின்றன. காலம் செல்லச் செல்ல வணிகரின் இதயமும் பார்வதியின் மீது பற்று கொள்ளத் தொடங்கியது. ஆனாலும் அவளை தன்னுடன் நெருக்கமாக வைத்திருந்தார். இதற்கிடையில் நகரத்தில் மீண்டும் ஒரு ஒட்டகக் கண்காட்சி நடைபெற்றது. ஒரு நாள் ஒரு வணிகர் பார்வதியிடம் கிசுகிசுத்தார், என்னுடன் ஒட்டகக் கண்காட்சிக்கு வா. நீ நாள் முழுவதும் வீட்டில் தனியாக இருக்கிறாய். வெளியே நடக்கும் கண்காட்சியை பார்ப்பது உன்னை உற்சாகப்படுத்தும். ஏழை பார்வதி ஒருவேளை வெளியில் சிறிது நேரம் ஓய்வெடுக்க உதவும் என்று நினைத்தாள். அதனால் அவள் தன் கணவருடன் சென்றாள். முதலில் வணிகர் அவளை கண்காட்சியைச் சுற்றி அழைத்துச் சென்று பல்வேறு விஷயங்களைக் காட்டினார். ஆனால் உள்ளுக்குள் அவருக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. அவர் பார்வதியை தனது ஒட்டகங்களுடன் சேர்த்து வர்த்தகம் செய்தார். அமைதியற்ற பார்வதி அதை அறியவில்லை. வணிகர் பார்வதியை ஒட்டகங்களுக்கு அருகில் உட்கார வைத்து, இங்கே உட்காருங்கள், நான் விரைவில் திரும்பி வருவேன் என்று கூறினார். ஆனால் அவர் ஒருபோதும் வரவில்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு மற்ற வணிகர்கள் பார்வதியை ஒட்டகங்களுடன் வாங்கி வந்தனர். அவர்கள் அவளை அழைத்துச் செல்ல முயன்றபோது பார்வதி பீதி அடைந்து, என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? என்னை விட்டுவிடுங்கள் என்று அழுதார். ஆனால் அந்த கொடூரமான வணிகர்கள் யாரும் கண்டுபிடிக்காதபடி அவளை மயக்கமடையச் செய்து தங்கள் நகரத்திற்கு அழைத்துச் சென்று ஒரு விபச்சார விடுதிக்கு விற்றனர். பார்வதி சுய நினைவு திரும்பியதும் அவள் ஒரு விசித்திரமான அறையில் இருப்பதைக் கண்டாள். விபச்சார விடுதி உரிமையாளர் அவள் முன் நின்றார். அவள் கடுமையான குரலில், உன் பெயர் என்ன? எங்களுக்குத் தெரியாது. ஆனால் நாங்கள் உன்னை வாங்கிவிட்டோம். இப்போது நீ பாட வேண்டும், ஆட வேண்டும், மக்களை மகிழ்விக்க வேண்டும், எங்களுக்குச் சொன்னதைச் செய்ய வேண்டும். அதற்கு பதிலாக உனக்கு உணவு மற்றும் தங்குமிடம் கிடைக்கும் என்று பார்வதி அழுதார். என்னால் இதைச் செய்ய முடியாது, என்னை விட்டுவிடு என்று கூறினார். பின்னர் உரிமையாளர், நாங்கள் உன்னை வாங்கிவிட்டோம். நீங்கள் எங்கள் பேச்சைக் கேட்கவில்லை என்றால் நாங்கள் உன்னை பட்டினி போடுவோம், அடிப்போம், சவுக்கடி போடுவோம். நீங்கள் இங்கிருந்து தப்பிக்க கூட முடியாது என்றார். ஏழை பார்வதி அழுது கெஞ்சினாள். ஆனால் சித்திரவதை தொடர்ந்தது.
அவள் பட்டினியால் வாடினாள், அடிக்கப்பட்டாள், சித்திரவதை செய்யப்பட்டாள். அதனால் அவளுடைய தைரியம் குறையத் தொடங்கியது. இங்கே விஷம் கிடைத்தால் நான் அதை சாப்பிட்டு இந்த துன்பத்திலிருந்து விடுபட முடியும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் மரணம் கூட அவளுடைய விருப்பமாக இருக்கவில்லை. இறுதியாக அவளுக்குச் சொன்னதைச் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அது அவளுடைய அன்றாட வழக்கமாகிவிட்டது. 13 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவளுடைய உடல் இன்னும் அழகாக இருந்தது.
ஆனால் அவளுடைய முகம் எப்போதும் சோகமாகவே இருந்தது. ஒரு நாள் சுமார் 22 வயதுடைய ஒரு ராஜாவின் மகன் விபச்சார விடுதிக்கு வந்தான். பார்வதி இப்போது 40 வயதை நெருங்கிவிட்டான். எஜமானி 13 பெண்களில் ஒவ்வொருவரையும் காட்டி, உங்களுக்கு பிடித்த ஒருவரை தேர்ந்தெடுங்கள், ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விலை உண்டு என்றார். இளவரசர் பார்வதியின் மீது தனது பார்வையை பதித்தார். ஒரு காலத்தில் அரண்மனையை உள்ளடக்கிய அதே பார்வதிதான் இப்போது இதுதான் நிலைமை. ராஜாவின் மகன் அவளை தேர்ந்தெடுத்திருந்தான். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் இப்போது பார்வதியை பார்க்க வந்தனர். பார்வதியின் இதயம் கல்லாக மாறிவிட்டது. எதுவும் அவளை பாதிக்கவில்லை. அவள் இளவரசனுக்கு அனுமதி அளித்து அவனை தன் அறைக்கு அழைத்துச் சென்றாள். சிறிது நேரம் கழித்து பார்வதி மெதுவாகக் கேட்டாள், நீ யார்? இளவரசர் பதிலளித்தார், நான் ஹாக்கும் ராஜாவின் மகன் இளவரசர் ஹர்ஷ். இதைக் கேட்டதும் பார்வதியின் இதயம் நடுங்கியது. அவள் தன் மகனுக்கு வைத்த அதே பெயர் அது. அவள் கால்களுக்கு கீழே உள்ள நிலம் மூழ்கியது. அவள் உடனடியாக தன் ஆடைகளால் தன்னை மூடிக்கொண்டாள். அவள் நாக்கு அமைதியாகிவிட்டது. அவளுடைய தைரியம் நொறுங்கியது. அவளுக்குள் ஆழமாக கடவுள் அவளை ஏதோ அறியப்படாத பாவத்திற்காக தண்டித்தது போல் அவள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தாள். இப்போது அவளால் அழவோ பேசவோ முடியவில்லை. அவளுடைய இதயம் நின்றுவிட்டது போல. இளவரசர் பார்வதியை பார்த்தபோது அவள் பயந்தாள். அவளுடைய கண்கள் நிலையாக இருந்தன. அவள் சுவரை நோக்கி அமர்ந்தாள். இந்த விசித்திரமான சூழ்நிலையை பார்த்து இளவரசர் திகைத்துப் போய் வெளியேற அனுமதி கேட்டார். நீ போகலாமா என்றாள் பார்வதி. இளவரசன் அங்கிருந்து மெதுவாக. பார்வதி தன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி உடைந்த பரிதாபகரமான குரலில் கடவுளிடம், ஐயோ கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? என் முந்தைய ஜென்மத்தில் என்ன பாவம் எனக்கு இப்படி நடந்தது? நான் இந்த ஜென்மத்தில் அப்படிப்பட்ட பாவத்தை செய்யவில்லை. இன்று என் சொந்த மகன் என்னை இப்படி அவமானப்படுத்தியிருக்கிறான். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் தலையை சுவரில் மோதி நீண்ட நேரம் வெளியேறவில்லை. இதற்கிடையில் விபச்சார விடுதி உரிமையாளர் இன்று இளவரசன் வந்திருப்பதாக நினைத்தார். அவர் மகிழ்ச்சியாக வெளியேறியிருப்பார். அவர் பார்வதிக்கு ஒரு பணக்கார பரிசை கொடுத்திருக்க வேண்டும். அவள் மெதுவாக பார்வதியின் அறைக்குச் சென்றாள். அவள் உள்ளே சென்று பார்வதி அதிகமாக அழுவதைக் கண்டாள்.
பார்வதி, என்ன நடந்தது? இளவரசன் இன்று வந்தான். அவன் உனக்கு ஒரு நல்ல பரிசை விட்டுச் சென்றிருக்க வேண்டும். பார்வதி அழுது கொண்டே, ஆம், அவன் எனக்கு ஒரு பரிசை விட்டுச் சென்றான். ஆனால் இந்த பரிசு ஒருபோதும் ஆறாத காயம். என் மரணம் வரை இதை என்னால் மறக்க முடியாது. அந்த எஜமானி அதிர்ச்சியடைந்து, ஓ பார்வதி, என்ன நடந்தது? எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். நீங்கள் சொல்லவில்லை என்றால் எனக்கு எப்படித் தெரியும் என்றாள். பார்வதி தன் துக்கத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினாள். ஆனால் என்ன நடந்தது என்பதைப் பற்றி பேசுவதற்கு அவள் வெட்கப்பட்டாள். பின்னர் எஜமானி, என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். ஹாகம் நகர இளவரசர் இன்று வந்தார் என்று கேட்டாள். நடுங்கும் குரலில் பார்வதி பதிலளித்தாள். இன்று வந்த இளவரசன் என் சொந்த மகன். நான் 5 வயதாக இருந்தபோது இந்த அரண்மனையை விட்டு வெளியேறிய அதே மகன். இன்று அந்த மகனால் நான் அவமதிக்கப்பட்டேன். ஐயோ, இந்த வாழ்நாளில் எனக்கு என்ன தண்டனை கிடைத்தது? இதைக் கேட்டதும் விபச்சார விடுதி உரிமையாளர் திகைத்துப் போனார். இதுபோன்ற ஒரு காட்சியை, இவ்வளவு துயரத்தை அவள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. அவள் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. விபச்சார விடுதி உரிமையாளருக்கு முன்பாக பார்வதி கைகளை கூப்பி, மேடம், நான் இந்த பாவமான வேலையை விட்டுவிட விரும்புகிறேன். தயவு செய்து என்னை போக விடுங்கள். நான் சிறிய வேலைகளைச் செய்து என் வாழ்க்கையை நடத்துவேன். ஆனால் தயவு செய்து இப்போது என்னை வற்புறுத்தாதீர்கள் என்றாள். அதன் பிறகு அவள் தன் எஜமானியின் காலில் விழுந்து அழ ஆரம்பித்தாள். முதல் முறையாக விபச்சார விடுதி உரிமையாளரின் இதயம் உருகியது. அவள் பார்வதியை தூக்கி, பார்வதி, நீ எனக்கு நிறைய பணம் சம்பாதித்து விட்டாய். நான் உன்னை வாங்கிய தொகையை விட 5 மடங்கு அதிகமாக நீ எனக்கு சம்பாதித்து விட்டாய். இன்று உனக்கு நடந்தது என்னை மிகவும் உலுக்கிவிட்டது. நீ ஏற்கனவே வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை அனுபவித்து விட்டாய். நான் உன்னை விடுவித்தேன். நீ எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். உனக்கு எப்போதாவது என்னை தேவைப்பட்டால் என்னை நினைவில் வை. நான் நிச்சயமாக உனக்கு உதவுவேன். தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, பார்வதி, மேடம், இதைவிட பெரிய காயம் என் வாழ்க்கையில் என்ன இருக்க முடியும்? நான் இப்போது இறக்க வேண்டும். ஆனால் இல்லை, நான் இறக்க மாட்டேன். நான் இன்னும் என்ன துன்பங்களை தாங்க வேண்டும் என்று நான் பார்க்க விரும்புகிறேன். ஒருவேளை என் பாவங்கள் இன்னும் முழுமையடையவில்லை. அதனுடன் அவள் விபச்சார விடுதி உரிமையாளரை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டாள். பின்னர் தனக்கு விடை பெற்றுக் கொண்டு அவள் வெளியேறினாள். சில நாட்கள் அவள் கிராமத்தின் தெருக்களில் அலைந்து பல இரவுகளை பசியும் தாகமும் கழித்தாள். ஒரு நாள் அவள் ஒரு வேப்ப மரத்தின் கீழ் தூங்கினாள். அவள் உடலில் வலிமை இல்லை. அவள் மயக்கமடைய ஆரம்பித்தாள். தெருநாய்கள் அவள் முகத்தை நக்கிக் கொண்டிருந்தன.
ஆனால் அவளுக்கு எதுவும் தெரியாது. அந்த நேரத்தில் ஒரு பால் விற்பனையாளர் பால் மற்றும் மோர் எடுத்துக்கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தார். அவள் மிகவும் அன்பானவள். தரையில் கிடந்த ஒரு பெண்ணை நாய்கள் நக்குவதைக் கண்டதும் அவள் பரிதாபத்தால் நிறைந்தாள். அவள் இறந்துவிட்டாளா என்று அவள் யோசித்தாள். அவள் விரைவாக அவளிடம் வந்து நாய்களை விரட்டினாள். அவள் இன்னும் மூச்சு விடுவதைக் கண்டதும் அவளை உயிர்ப்பிக்க முயன்றாள். அவள் ஒரு கிளாஸில் பால் நிரப்பி மெதுவாக பார்வதியின் வாயில் ஊற்றினாள். சிறிது பால் அவள் தொண்டையில் இறங்கியது, சில வெளியே வந்தன. அவள் எப்படியோ பாதி கிளாஸை விழுங்கினாள். பார்வதி அரை மணி நேரம் அங்கேயே அமர்ந்தாள். படிப்படியாக பார்வதி சுயநினைவு பெறத் தொடங்கினாள். அவளால் லேசாக பேச முடிந்தது. இப்போது அவளால் கொஞ்சம் நடக்கவும் முடியும். குஜ்ரி பார்வதியிடம் அன்பாக, சகோதரி, நீங்கள் விரும்பினால் என் வீட்டிற்கு வாருங்கள். நீங்கள் குளிக்கலாம், நீங்கள் சில நாட்கள் தங்கலாம். கடவுள் எனக்கு கொஞ்சம் ஆதரவளித்துள்ளார். நான் உன்னையும் ஆதரிப்பேன். அவள் மெதுவாக பார்வதியை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவளை அங்கேயே குளிப்பாட்டி சுத்தமான ஆடைகளை உடுத்தி அவளுக்கு உணவளித்தாள். இப்போது பார்வதி சுயநினைவு திரும்பினாள். குஜ்ரி மென்மையான குரலில், சகோதரி, நீங்கள் யார்? ஏன் இப்படி ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அது எப்படி நடந்தது? நீ ஏன் இங்கே தனியாக இருந்தாய்? உன் கடந்த காலம் என்ன? பார்வதி தன் கண்களை தாழ்த்தி குஜ்ரியிடம் தன் துயரங்களையும் கடந்த காலத்தையும் சொன்னாள். பார்வதியின் வார்த்தைகளைக் கேட்டதும் குஜ்ரியின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. குஜ்ரி பார்வதியின் கையை பிடித்துக் கொண்டு, நீ என் சகோதரி, என் கணவர் போய்விட்டார். எனக்கு ஒரே ஒரு குழந்தைதான் இருக்கிறது. நான் பால் மற்றும் மோர் விற்று பிழைப்பு நடத்துகிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நீ என்னுடன் இருக்க முடியும் என்றாள். கண்ணீருடன், பார்வதி, சகோதரி, என்னை உன்னுடன் வைத்திருக்காதே. கடவுள் என் வாழ்க்கையில் முட்களை வைத்திருக்கிறார். காயங்களுக்கு மேல் காயங்கள். நீ என் துக்கங்களை அனுபவிக்க நான் விரும்பவில்லை. என்னை தனியாக இருக்க விடுங்கள். என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு துணை இல்லை. குஜ்ரி பார்வதியின் தோளில் கையை வைத்து அமைதியாக, சகோதரி, பரவாயில்லை, என்னுடன் இரு. கடவுள் நமக்கு உதவுவார். ஏதேனும் கஷ்டம் வந்தால் அதை ஒன்றாக சகித்துக் கொள்வோம் என்றாள். குஜ்ரியின் பலமுறை வேண்டுகோள்களுக்கு இணங்க பார்வதி அவளுடன் இருக்க ஒப்புக்கொண்டாள். இப்போது பார்வதி குஜ்ரியுடனேயே வாழ்ந்தாள். அவள் வீட்டிலேயே இருந்தாள். குஜ்ரி பால் விற்று அவர்கள் மூவரையும் ஆதரிக்கத் தொடங்கினாள். இப்போது குடும்பம் வளர்ந்துவிட்டது. அதனால் குஜ்ரி அதிகமாக உழைக்க வேண்டியிருந்தது. இதையெல்லாம் பார்வதி கவனித்தாள். நான் ஏன் குஜ்ரியுடன் பால் மற்றும் மோர் விற்கப் போகக்கூடாது என்று யோசித்தாள். பார்வதி, சகோதரி, நான் உன்னுடன் சென்றால் நாம் அதிக பணம் சம்பாதிப்போம். மேலும் நாம் நன்றாக வாழ முடியும்.
குஜ்ரி மறுத்து, சகோதரி, பரவாயில்லை, நீ வீட்டிலேயே இரு என்று கூறினாள். ஆனால் பார்வதி, இல்லை சகோதரி, நாம் இருவரும் ஒன்றாக கடினமாக உழைத்தால் கடவுள் நம்மிடம் மகிழ்ச்சி அடைவார் என்று வலியுறுத்தினாள். இப்போது பார்வதி காலையில் குழந்தையை குளிப்பாட்டி பள்ளிக்கு அனுப்புவாள். குழந்தை திரும்பும் நேரத்தில் பால் மற்றும் மோர் விற்ற பிறகு குஜ்ரியுடன் திரும்பி வந்து குழந்தையை கவனித்துக் கொள்வாள். அவர்கள் இருவரும் வீட்டு வேலைகளை ஒன்றாகச் செய்தார்கள். இப்படியாக 3 மாதங்கள் மெதுவாக கடந்துவிட்டன. ஒரு நாள் குஜ்ரியின் பாலும் மோரும் அவள் தலையிலிருந்து சிந்திப் தரையில் சிந்தின. சிந்திய பாலை பார்த்து குஜ்ரி உட்கார்ந்து ஆழ ஆரம்பித்தாள். பிறகு பார்வதி அன்பாகக் கேட்டாள், அக்கா, பால் மற்றும் மோர் பற்றி ஏன் புலம்புகிறீர்கள்? ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? இவற்றை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? என்னை பாருங்கள் சகோதரி, என் முழு வாழ்க்கையும் பாழாகிவிட்டது. நான் உங்கள் முன் நிற்கிறேன். இப்போதே எழுந்திரு, வீட்டிற்குப் போகலாம். கடவுள் நம்மை மீண்டும் கவனித்துக் கொள்வார். குஜ்ரியால் நிற்க முடியவில்லை. அவள் காலில் காயம் ஏற்பட்டது. அது பயங்கர வலியில் இருந்தது. பார்வதி மெதுவாக அவளை தாங்கி, அவளை தூக்கி வீட்டிற்கு அழைத்து வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் மஞ்சள் மற்றும் எண்ணெய் தடவி குஜ்ரிக்கு கட்டு போட்டாள். நான் உன்னையும் ஆதரிப்பேன். அவள் மெதுவாக பார்வதியை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவளை அங்கேயே குளிப்பாட்டி சுத்தமான ஆடைகளை உடுத்தி அவளுக்கு உணவளித்தாள். இப்போது பார்வதி சுயநினைவு திரும்பினாள். குஜ்ரி மென்மையான குரலில், சகோதரி, நீங்கள் யார்? ஏன் இப்படி ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அது எப்படி நடந்தது? நீ ஏன் இங்கே தனியாக இருந்தாய்? உன் கடந்த காலம் என்ன? பார்வதி தன் கண்களை தாழ்த்தி குஜ்ரியிடம் தன் துயரங்களையும் கடந்த காலத்தையும் சொன்னாள். பார்வதியின் வார்த்தைகளைக் கேட்டதும் குஜ்ரியின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. குஜ்ரி பார்வதியின் கையை பிடித்துக் கொண்டு, நீ என் சகோதரி, என் கணவர் போய்விட்டார். எனக்கு ஒரே ஒரு குழந்தைதான் இருக்கிறது. நான் பால் மற்றும் மோர் விற்று பிழைப்பு நடத்துகிறேன். என் வாழ்நாள் முழுவதும் நீ என்னுடன் இருக்க முடியும் என்றாள். கண்ணீருடன், பார்வதி, சகோதரி, என்னை உன்னுடன் வைத்திருக்காதே. கடவுள் என் வாழ்க்கையில் முட்களை வைத்திருக்கிறார். காயங்களுக்கு மேல் காயங்கள். நீ என் துக்கங்களை அனுபவிக்க நான் விரும்பவில்லை. என்னை தனியாக இருக்க விடுங்கள். என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு துணை இல்லை. குஜ்ரி பார்வதியின் தோளில் கையை வைத்து அமைதியாக, சகோதரி, பரவாயில்லை, என்னுடன் இரு. கடவுள் நமக்கு உதவுவார். ஏதேனும் கஷ்டம் வந்தால் அதை ஒன்றாக சகித்துக் கொள்வோம் என்றாள். குஜ்ரியின் பலமுறை வேண்டுகோள்களுக்கு இணங்க பார்வதி அவளுடன் இருக்க ஒப்புக்கொண்டாள். இப்போது பார்வதி குஜ்ரியுடனேயே வாழ்ந்தாள். அவள் வீட்டிலேயே இருந்தாள். குஜ்ரி பால் விற்று அவர்கள் மூவரையும் ஆதரிக்கத் தொடங்கினாள். இப்போது குடும்பம் வளர்ந்துவிட்டது. அதனால் குஜ்ரி அதிகமாக உழைக்க வேண்டியிருந்தது. இதையெல்லாம் பார்வதி கவனித்தாள். நான் ஏன் குஜ்ரியுடன் பால் மற்றும் மோர் விற்கப் போகக்கூடாது என்று யோசித்தாள். பார்வதி, சகோதரி, நான் உன்னுடன் சென்றால் நாம் அதிக பணம் சம்பாதிப்போம். மேலும் நாம் நன்றாக வாழ முடியும். குஜ்ரி மறுத்து, சகோதரி, பரவாயில்லை, நீ வீட்டிலேயே இரு என்று கூறினாள். ஆனால் பார்வதி, இல்லை சகோதரி, நாம் இருவரும் ஒன்றாக கடினமாக உழைத்தால் கடவுள் நம்மிடம் மகிழ்ச்சி அடைவார் என்று வலியுறுத்தினாள். இப்போது பார்வதி காலையில் குழந்தையை குளிப்பாட்டி பள்ளிக்கு அனுப்புவாள். குழந்தை திரும்பும் நேரத்தில் பால் மற்றும் மோர் விற்ற பிறகு குஜ்ரியுடன் திரும்பி வந்து குழந்தையை கவனித்துக் கொள்வாள். அவர்கள் இருவரும் வீட்டு வேலைகளை ஒன்றாகச் செய்தார்கள். இப்படியாக 3 மாதங்கள் மெதுவாக கடந்துவிட்டன. ஒரு நாள் குஜ்ரியின் பாலும் மோரும் அவள் தலையிலிருந்து சிந்திப் தரையில் சிந்தின. சிந்திய பாலை பார்த்து குஜ்ரி உட்கார்ந்து ஆழ ஆரம்பித்தாள். பிறகு பார்வதி அன்பாகக் கேட்டாள், அக்கா, பால் மற்றும் மோர் பற்றி ஏன் புலம்புகிறீர்கள்? ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? இவற்றை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? என்னை பாருங்கள் சகோதரி, என் முழு வாழ்க்கையும் பாழாகிவிட்டது. நான் உங்கள் முன் நிற்கிறேன். இப்போதே எழுந்திரு, வீட்டிற்குப் போகலாம். கடவுள் நம்மை மீண்டும் கவனித்துக் கொள்வார். குஜ்ரியால் நிற்க முடியவில்லை. அவள் காலில் காயம் ஏற்பட்டது. அது பயங்கர வலியில் இருந்தது. பார்வதி மெதுவாக அவளை தாங்கி அவளை தூக்கி வீட்டிற்கு அழைத்து வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் மஞ்சள் மற்றும் எண்ணெய் தடவி குஜ்ரிக்கு கட்டு போட்டாள். அழுது கொண்டிருந்த சிறுவன் கிராமத்திற்கு ஓடி வந்து எல்லோரிடமும் சொன்னான். கிராம மக்கள் மலைக்கு வந்து கீழே பார்த்தார்கள். ஆனால் காடு மிகவும் அடர்ந்ததால் யாரும் கீழே இறங்கத் துணியவில்லை. பார்வதி இப்போது உயிருடன் இல்லை என்று எல்லோரும் நினைத்தார்கள். அவர்கள் குழந்தையை எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு திரும்பினர். குழந்தை அழுதது. இப்போது நாம் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி கிராம மக்கள் குழந்தையை ஆறுதல் படுத்தினர். அவள் இவ்வளவு உயரமான மலையிலிருந்து விழுந்திருக்க வேண்டும். அவள் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை. அவள் இறந்திருக்க வேண்டும் அல்லது ஒரு காட்டு மிருகத்தால் தின்றிருக்க வேண்டும். அதன் பிறகு அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பினர். ஆனால் உண்மை என்னவென்றால், மலையின் அடியில் ஒரு சதுப்பு நிலம் இருந்தது. அதில் பார்வதி சிக்கிக் கொண்டார். மலையின் தாக்கத்தால் அவளுக்கும் காயங்கள் ஏற்பட்டிருந்தன. ஆனால் அவள் இறக்கவில்லை. அவள் கழுத்து வரை சதுப்பு நிலத்தில் புதைக்கப்பட்டாள். சதுப்பு நிலம் ஆழமாக இல்லை. ஆனால் பார்வதி வெளியே வர முடியாத அளவுக்கு ஆழமாக இருந்தது. அவள் 10 நாட்கள் அங்கேயே சிக்கிக் கொண்டாள். காட்டு விலங்குகள் அந்த வழியாக வந்தன. ஆனால் சதுப்பு நிலத்திற்குள் நுழைய முடியவில்லை.
ஒரு நாள் சில ஆண்கள் வந்தார்கள். சதுப்பு நிலத்தில் ஒரு பெண் சிக்கியிருப்பதைக் கண்டார்கள். அவளை கண்டுபிடிக்க அவர்கள் கடுமையாக உழைத்தனர். அவர்கள் அவளை வெளியே இழுத்தனர். பார்வதி இன்னும் உயிருடன் இருந்தார், ஆனால் ஆபத்தான நிலையில் இருந்தார். அவர்கள் அவளை வெளியே இழுத்தபோது அவளுடைய இரண்டு கால்களும் உடைந்திருப்பதைக் கண்டார்கள். அவர்கள் அவளை தூக்கி தங்கள் கோத்திரத்திற்கு அழைத்துச் சென்றனர். பார்வதியால் அவர்களின் மொழியை பேசவோ புரிந்து கொள்ளவோ முடியவில்லை. அவர்கள் தங்கள் சொந்த வழியில் அவளுக்கு சிகிச்சை அளித்தனர். பல நாட்கள் கடந்துவிட்டன. அவள் மெதுவாக குணமடையத் தொடங்கினாள். ஆனால் அவளால் நடக்க முடியவில்லை. அவளுடைய எலும்புகள் மிகவும் உடைந்திருந்ததால் அவற்றை சரி செய்ய முடியவில்லை. இறுதியில் அவளுடைய இரண்டு கால்களையும் துண்டிக்க வேண்டியிருந்தது. காலம் மெதுவாக கடந்துவிட்டது. பார்வதி பழங்குடி மக்களின் மொழியையும் சைகைகளையும் புரிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டாள். பழங்குடி மக்களுக்கு தியானம் பற்றிய அறிவு இருந்தது. இது ஒரு நபரின் கடந்த கால வாழ்க்கையை நினைவூட்டும் ஒரு நுட்பமாகும். இந்த அறிவில் திறமையான ஒரு வயதான பெண்மணி இருந்தார். அவள் தியானம் செய்து ஆன்மீக பயிற்சி செய்தாள். அவள் பார்வதியை மிகவும் கவனித்துக் கொண்டாள். ஆரம்பத்தில் பார்வதியால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்போது அவள் முழுமையற்ற வார்த்தைகளையும் சைகைகளையும் புரிந்து கொள்ளத் தொடங்கினாள். அவள் அந்த வயதான பெண்ணுடன் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிடத் தொடங்கினாள். ஒரு நாள் பார்வதி அவளிடம், எனது கடந்த கால வாழ்க்கையைப் பற்றி நான் அறிய விரும்புகிறேன் என்று சொன்னாள். வயதான பெண்மணி மெதுவாக, இல்லை, அது உனக்கு நல்லதல்ல. தனது கடந்த கால வாழ்க்கையை அறிந்த ஒருவர் திரும்பிச் செல்ல வேண்டும் என்றாள். கதை இதனுடன் முடிகிறது. பார்ட் 2 வேண்டும் என்றால் பார்ட் 2 என்று கமெண்ட் செய்யுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.